இன்றைக்கி நாம் ரொம்பவே டேஸ்ட்டாக மசாலா வடை செஞ்சு வடை குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். Hello friends, welcome to my lovable recipes. டம்ளரை தான் நான் இன்றைக்கி மெஷரிங் கப்பாக யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு டம்ளர் வந்து கடலைப்பருப்பும் அதே டம்ளரில் அரை டம்ளர் துவரம் பருப்பும் சேர்த்து அளந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து ஒரு மூணு தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நல்ல தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு இந்த மாதிரி ஊற வச்சுக்கிடலாம். பருப்பு நல்லா ஊறினதுக்கப்புறமா தண்ணியை வடிச்சிட்டு இதை வந்து மிக்ஸ் ஜாருக்குள்ளே சேர்த்துக்கிடலாம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு பங்காக போட்டு அரைக்க போகிறேன். மொதல் பங்குலேயே தேவையான எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சிக்கிடலாம். தொலி உரிச்ச எட்டு பல் பூடு, காரத்துக்கு தகுந்தாப்புல வத்தல், கால் ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பட்டை சேர்த்து இதை வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கிடலாம். பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ ரெண்டாவது பேட்சை இதை விட இன்னும் கொரகொரப்பாக அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரெண்டாவது பேட்சை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ரெண்டு மாவையுமே ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா குட்டி குட்டியாக வெட்டி சேர்த்துக்கிடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையை குட்டியாக வெட்டி சேர்த்துக்கிடலாம். இடித்த பத்து பல் பூடு, ஒரு ஸ்பூனில் வடை மொறுமொறுப்பாக இருக்கிறதுக்காக அரிசி மாவு, வடை வந்து சேர்ந்து வர்றதுக்காக ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை பவுடர், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா கலந்துக்கிடலாம். நம்ம சேர்த்த எல்லாமே பருப்போட மாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த அளவுக்கு கலந்துக்குங்க. இப்போ வந்து தேவையான அளவுக்கு மாவு எடுத்து கையில் வச்சு உருட்டி அதுக்கப்புறமா உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்திங்கன்னா நமக்கு வந்து ஷேப் கிடச்சிரும். இதே மாதிரி நமக்கு தேவையான அளவுக்கு எல்லாத்தையுமே வந்து தயார் பண்ணி வச்சுக்கிடலாம். இப்போ வந்து வடை பொரிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒவ்வொரு வடையவாக எடுத்து உள்ளே சேர்த்துக்கங்க. வடையை சேர்த்துட்டு உடனே திருப்பிட வேண்டாம். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா ரெண்டாவது பக்கம் திருப்பி விட்டுக்கங்க. வடை சேர்க்கும் போது அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும். ரெண்டு பக்கமும் நல்லா வடை செவக்க பொரிஞ்சதுக்கப்புறமா எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு வெளியே எடுத்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லாத்தையுமே பொரிச்சிட்டேன். இப்போ வந்து குழம்புக்காக ஒரு மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், மூணு பழுத்த தக்காளி எடுத்து குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன். இடித்த பத்து பல் பூடு எடுத்திருக்கேன், தொலியோடு தான் இடிச்சிருக்கேன். இப்போ குழம்பு பண்ணுறதுக்காக அடுப்பில் கடாய் வச்சு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். இது பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கங்க. இப்போ இடித்த பூடையும் சேர்த்துக்கங்க. வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க.
அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கிடலாம். தக்காளி வெங்காயமும் இப்போ நல்லா மசிஞ்சு குலைவாக வெந்து வரணும். இப்போ வந்து நம்ம குழம்புக்கு ஒரு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்ஸி ஜாரில் எழுபத்தஞ்சு கிராம் தேங்காய் வெட்டி சேர்த்துருக்கேன். இதை வந்து ஒரு தடவை சுற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போது இந்த குழம்புல வந்து சேர்க்குறதுக்காக நான் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சிருந்தேன். இதை நல்லா கரைச்சிட்டு அந்த சதை பகுதியை மட்டும் உள்ளே சேர்த்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே வெங்காயம் தக்காளியும் நல்லா மசிஞ்சு வெந்துருச்சு. இப்போ வந்து குழம்பு மசாலா தூள் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி தந்துக்கிடலாம் எண்ணெயிலேயே. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம புளியை கரைச்சி வச்சிருந்தோம்ல, அந்த புளி தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ அது நல்லா கொதிச்சு வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நாம் இதில் அரைச்சி வச்சுருந்த தேங்காய் புளி பேஸ்ட்டை சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்துக்கிடலாம். மறுபடிக்கும் இது கொதி வரணும். பாருங்கள், கொதி வருது. இப்போ வந்து மிக்ஸி ஜார் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கங்க. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு நல்லா கொதித்து இதோட பச்சை மணம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து சுற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ வந்து நம்ம பொரித்து வச்சுருக்கிற வடையை கொஞ்சமாக கேப் விட்டு ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கிடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் இது நல்லா கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாகவே வைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா டைம் ஆக ஆக வடை வந்து இதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே உறிஞ்சிட்டு குழம்பு நல்லா நமக்கு கெட்டியாக தான் கிடைக்கும். அதனால தான் பாருங்கள், குழம்பு நல்லா கெட்டியாயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட மசாலா வடை குழம்பு ரொம்ப சூப்பராக மணமாக சுவையாக தயாராகிருச்சு. இதை வந்து செஞ்ச உடனே சாப்பிடாம ஒரு அரை மணி நேரம் கழித்து சாப்பிட்டிங்கன்னா இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், வடையும் நல்லா நமக்கு ஊறிடுச்சு. கட்டாயம் வந்து இந்த குழம்ப செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நம்ம சைடிஷாக எதுவுமே செய்யணும்னு அவசியம் இல்லை, வடையை வச்சே சாப்பிட்டுக்கலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் அப்படியே உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த லிங்க் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் உங்கள் பொண்ணான கையால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.